தேனி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் ஒரு நாள் விடுப்பு எடுத்து ஒட்டுமொத்த அலுவலக அமைப்பு பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அலுவலக பணிகள் அனைத்தும் பாதிக்கப்பட்டன. அரசு போக்குவரத்து துறையில் அமைச்சு பணியாளர்களுக்கான பதவி உயர்வு வாய்ப்பு மற்றும் பணியிடங்களை பறிப்பதற்கும் இவற்றை தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு வழங்கவும் முன்னேற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. அமைச்சு பணியாளர்களுக்கு எதிராக இவற்றை நடைமுறைப்படுத்த முயலும் போக்குவரத்து துறை கமிஷனரை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றும், காலி பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உரிய தீர்ப்பு கிடைக்காவிட்டால் வருகின்ற முப்பதாம் தேதி முதல் கால வரையற்ற போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர்.